தலித் பாண்டியன், தேசிய பொதுச் செயலாளர், தலித் விடுதலை இயக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் வேட்டவலம் அருகில் இருக்கக்கூடிய அருந்ததியர் குடும்பத்தைச் சார்ந்த சேகர், மனைவி செல்வி, மகன்கள் காமராஜ், விஜி ஆகிய 4 பேர் 15 ஆண்டுகளாக கரூர் மாவட்டம் நெரூர் அருகிலுள்ள முனியப்பனூர் என்ற பகுதியில் உள்ள SVC Senthilvelan chambers என்ற செங்கல் சூளையில் 15 ஆண்டுகளாக அந்த உரிமையாளர் கொத்தடிமையாக நடத்தி வந்திருக்கின்றார். திருவண்ணாமலையில் எங்களுடைய இயக்க தலித் விடுதலை இயக்கத்தினுடைய தலைவர் அண்ணன் தலித் ஞானசேகரன் அவருடைய உத்தரவின் பேரில் நாங்கள் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கொத்தடிமைகளை மீட்பதற்குரிய நடவடிக்கை எடுப்பதற்கு கரூர் மாவட்ட ஆட்சியரிடத்தில் தலித் விடுதலை இயக்கத்தின் சார்பில் நேற்று மதியம் 1 மணி அளவில் புகார் மனு அந்த கொத்தடிமைகளாக இருக்கக்கூடியவர்களை உடனடியாக மீட்கும்படி தலித் விடுதலை இயக்கத்தின் சார்பில் நாங்கள் மனு கொடுத்திருந்தோம். அந்த அடிப்படையில் நேற்று இரவு கரூர் வருவாய் கோட்டாட்சியர், மண்மங்கலம் வட்டாட்சியர், வாங்கல் காவல் ஆய்வாளர் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று விசாரணை செய்து உரிய நடவடிக்கை எடுப்பதற்குரிய அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்திருக்கின்றார்கள். இரவு முழுவதும் போலீஸ் பாதுகாப்பு, காவல்துறை பாதுகாப்பு போடப்பட்டிருக்கின்ற அந்த சூழ்நிலையில் காலை காவல்துறையினர் கிளம்பி சென்றவுடன் அந்த உரிமையாளர் இந்த பாதிக்கப்பட்ட கொத்தடிமையாக இருந்து கொண்டிருக்கக்கூடியவர்களை காரில் ஏற்றி வலுக்கட்டாயமாக அடித்து உதைத்து சித்திரவதை செய்து 2 கார்களில் ஏற்றி அவர்களை அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஒரு வாகனத்தில் டாடா ஏசியில் வந்த வாகனத்தில் அந்த காமராஜ் என்ற இளைஞர் தப்பி அவருடைய சித்தப்பா மாமா அவர்களை கண்டதும் வாங்கலிலே அவரோடு தஞ்சம் அடைந்திருக்கின்றார்கள். உடனடியாக எங்களுக்கு தகவல் கிடைக்கப்பட்டு நாங்கள் மாவட்ட ஆட்சியரிடத்தில் சென்றிருந்தோம். மாவட்ட ஆட்சியர் வருவாய் கோட்டாட்சியரிடத்தில் உடனடியாக ப்ரொடியூஸ் செய்ய சொல்லி எங்களுக்கு பணிக்கப்பட்டிருப்பதன் அடிப்படையில் இங்கே வருவாய் கோட்டாட்சியரை நேரில் சந்தித்து நாங்கள் இந்த கொத்தடிமையாக இருந்த அந்த காமராஜ் என்ற அந்த இளைஞரை இங்கே அழைத்து வந்திருக்கிறோம். அந்த கடத்தி செல்லப்பட்ட அந்த மூவரையும் உடனடியாக எங்கு கொண்டு சென்றனர் என்பதை உடனடியாக விசாரணை செய்து மீட்கும்படி நாங்கள் வருவாய் கோட்டாட்சியரிடத்தில் நாங்கள் வலியுறுத்திருக்கிறோம்.
அப்படிங்க.
பிரச்சனைங்க சார். எங்கள் அப்பா அடிபட்டு போச்சு. ஊருக்காரங்களாம் அனுப்ப மாட்றாங்க. ஸ்கூலுக்கு அனுப்பிடுறாங்க.
வார வாரம் சம்பளம் கொடுத்தாங்களா?
1000 ரூபா கொடுக்குறாங்க, 1000 ரூபா.
எத்தனை 4 பேர் வேலை செய்யறதுக்கு 1000 ரூபா தான் கொடுப்பாங்களா? உங்களுக்கு இவ்வளோ கொத்தடிமையாக வச்சுருக்கான்னு தெரிஞ்சு நீங்கள் அங்கே இருக்கீங்க.
போனால் கிளம்பி வந்தால் கூட பாதி வழியில் ஆள் வச்சு கூட்டு 5 வருஷம்.
ஆள் வச்சுட்டு 5 வருஷம் ஆகுது. சரி சரி. அவங்க அப்பாவோட அப்பாவுக்கு ஏதாவது பக்கவாதம் வந்து அது கூட அனுப்பலைன்னு மாதிரி தகவல் தான் இருக்கிறாங்க.
இங்கே தான் இருக்கா.
நீங்கள் பள்ளிக்கூடத்துக்குள்ள போனது இல்லையா?
போனது.
உன் தம்பியும் படிக்கல, ரெண்டு பேருமே ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பல, அங்கேயே தான் வச்சிருந்தாங்க.
படிக்கல. அங்கேயே வேலை வாங்கி.
வச்சிருந்து உங்ககிட்ட வேலை வாங்கிக்கிட்டான். வேலைன்னு வச்சுக்கோங்க, வேலை நிறுத்துன்னு போட்டிருக்கா. கொண்டு போயிட்டு இருக்கான்னு தெரியல. பொருளெல்லாம் ஏற்றின ஒரு வண்டியில வந்து அந்த வண்டி மெதுவாக போயிட்டு இருந்திருக்குது. இப்போ திருவண்ணாமலையிலேருந்து அவங்க சித்தப்பாவும் மாமாவும் அந்த வேலை நாங்கள் வந்துடுறோன்னு சொல்லியிருக்காங்க. நைட் கிளம்பிருக்கிறாங்க, இன்னைக்கு காலையில தான் வந்து சேர்ந்துருக்குறாங்க. இந்த இதை ஜாயிண்ட் பேர் காமராஜ்.
ஒரு பேர் காமராஜ்.
சார் வணக்கம். அந்த நெல்லூர் ஆடியோ வர்றாருன்னா நாங்கள் ஆடியோவாக வெயிட் பண்ணுறோம். இல்லைன்னா அந்த பாதிக்கப்பட்டவங்க மனு கொடுக்குறாங்க. வர்றாரு, சரிங்க, நாங்கள் வெயிட் பண்ணுறோம்.